Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் விரும்பினது கிடைக்கும். ஆதார வசனம் யோவான் ஐந்தாம் அதிகார ஐந்து ஆறு வசனங்கள். முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாய் கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிய வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலு. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். தேவ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த மேற்கண்ட வசனத்தை, இந்த இந்த செய்தியை கேட்பவர்களுக்கு வெளிச்சமிட்டு காட்டுவீராக. அவர்கள் விருப்பங்கள் அத்தனை நிறைவேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். விருப்பம் இல்லாத மேரேஜ், விருப்பம் இல்லாத வேலை, விருப்பமில்லாத வீடு, உறவுகள், விருப்பமில்லாமல் ஒருவரோடு பேசுதல், இவைகள் வீணாய் புல்லுக்கு இறைத்த நீர் போல ஆகிவிடுகிறது. இதுதான் காலத்தை தள்ளுவது என்பதாகும். இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. விருப்பம் இல்லைதான், ஆனால் கிடைத்து விட்டது, நேர்ந்து விட்டது, நடந்து விட்டது என்றால் அதை விருப்பமாக்கி கொள்ள வேண்டும். வேறு வழி இல்லை. கர்த்தாவே, உம்மை நம்பி இவைகளை ஏற்றுக்கொள்கிறேன், இது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்று கர்த்தரை இதனோடு இணைத்துக் கொள்வீர்கள் என்றால் அத்தனையும் நீங்கள் விரும்பும், மிகவும் விரும்புமாக நன்றாக மாற்றி தருவார், லாபமாக்கி தருவார், சமாதானமுள்ளதாக மாற்றி தருவார், நிச்சயம் தருவார். ஆம், அவரது வார்த்தை சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக, அதாவது நீங்கள் விரும்புகிறபடி லாபகரமாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தெட்டு. இந்த முப்பத்தெட்டு வருடமாக வியாதியால் அவஸ்தையுற்ற மனிதன் சுகம் பெறுதலை நாம் வாசித்திருக்கிறோம். அவனை தேடி போனார் இயேசு. அவனுக்கு உதவி செய்து தேவன் தூதன் குளத்தை கலக்கும் போது முதலில் இறக்கிவிட அவனுக்கு யாரும் இல்லை. சுகம் ஆக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டதற்கு அவன் கேட்டார். இயேசு கேட்டார். இதை எதற்கு கேட்டார்? உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்று தான் கேட்டார். சில மனிதர்கள், ஏன் விசுவாசிகள் கூட, சரி இது கர்த்தர் அனுமதித்தது, இப்படியே வாழ்ந்துவிட வேண்டியதுதான் என்று முடிவுக்கு வந்து வாழாமல் நாட்களை கடத்தி கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சத்தியத்தை தவறாக புரிந்து கொண்டார்கள். கர்த்தர் யாருக்கும் நோய்களை, வியாதிகளை, வறட்சியை, ஏழ்மையை, வேதனைகளை கொடுப்பவர் அல்ல, அனுமதிப்பவரும் அல்ல, விரும்புகிறவரும் அல்ல. நாம் நம் பிள்ளைகளுக்கு நோய், வியாதி, வறுமை, கஷ்டம், சண்டை சச்சரவு வரட்டும், அவதிப்படட்டும் என்று நினைப்போமா? விரும்புவோமா? இல்லவே இல்லையே. பொல்லாதவர்களாகிய நாமே நம் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகள் கொடுக்க அறிந்திருக்கிறோம். அவர்கள் நம்மை விட நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். இப்படி இருக்க நமக்காக தன் ஜீவனையை கொடுத்து கல்வாரி கடைசி சொட்டு ரத்தத்தையே சிந்தி வேதனை அடைந்து ஆக்கினை அடைந்து நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அத்தனையும் செய்தாரே கல்வாரியிலே.
அவர் எப்படி நம்மளுக்கு இதையெல்லாம் கொடுப்பார்? நாம் எதிலும் வருந்தக்கூடாது, ஆக்கினை அடையக்கூடாது என்று சகலத்தை தம்மேல் ஏற்றுக்கொண்ட நம் பரம தகப்பன் நம்மை ஆசீர்வதிப்பது, ஆவியில் நிரப்புவது நிச்சயமல்லவா? ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டையும் வாசியுங்கள். ஆம், நமக்கு மற்ற எல்லாவற்றையும் அருளுவார். விருப்பமில்லாமல் ஆராதிப்பது, கொடுப்பது, மற்றவைகளை செய்வது இவைகளுமேல் கர்த்தர் பிரியப்படுவதில்லை என்பது மாத்திரமல்ல, வெறுக்கிறார், அருவருக்கிறார். புத்தியில் ஆராதனை என்கிறார். அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இருக்காது என்கிறார். ஆராதனையை நம் விருப்பத்தோடு நாம் ஆராதிக்க வேண்டும். ஜெபம் விருப்பத்தோடு இருக்க வேண்டும். துதி விருப்பத்தோடு இருக்க வேண்டும். முழு மனதோடு இருக்க வேண்டும். இதை ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூணு எழுதப்பட்டுள்ளது. தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறது என்கிறார். அதனால் தான் முழு மனதோடு, அதாவது முழு விருப்பத்தோடு, முழு பெலத்தோடு, முழு ஆத்மாவோடு கர்த்தரை ஆராதியுங்கள், தேடுங்கள், கனம் பண்ணுங்கள் என்கிறார். இப்படிப்பட்ட பலிகளை உடனே அங்கீகரித்துக் கொண்டேன் என்பதற்கு பதில் கொடுக்கிறார். இயேசு சுகம் கொடுப்பதற்கு முன் யார் சுகம் கேட்டார்களோ, நீ விரும்புகிறாயா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவர் வழியே போய் மடியில் மாங்காய் போடுவதில்லை. விசுவாசத்திற்கு அடித்தளமே விருப்பந்தாங்க. பாவத்திலிருந்து, கடனிலிருந்து, வியாதியிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, சண்டை சச்சரவுகளிலிருந்து நான் விடுதலை ஆக வேண்டும், நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிற மனிதன் இவன்தான் தேடுவான். இதற்கு என்ன வழி என்று விருப்பத்திற்கு மேய்ச்சாக தேடுதல் இருந்தால் இதற்கு என்ன வழி என்று அவன் தேடுவான். விருப்பத்திற்கு மேய்ச்சாக தேடுதல் இருந்தால் விசுவாசத்திற்கு நேராக நடத்தும். யாக்கோபுக்கு ராகேலை மணக்க வேண்டும் என்று விருப்பம். ஏழு வருடங்கள் வேலை செய்தான் உற்சாகமாக. தாவீதுக்கு தேவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்ற விருப்பம். அத்தனை பொருள்களையும் சேகரித்தான். அவனை ஆலயம் கட்ட வேண்டாம் என்று தடுத்து விட்டார். சாலமோன் நன்றாக ஆட்சி செய்ய வேண்டும் என்ற விருப்பம். கேட்டான், ஞானம் கேட்டான், விவேகம் கேட்டான், கேட்காதை பெற்றுக்கொண்டான். ரூத்திற்கு தேவ ஜனத்தோடும் தேவனை தேடும் முறையோடு வாழ வேண்டும் என்ற விருப்பம். அவள் இயேசு பிறப்பின் பட்டியலில் சேர்த்தார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார், உங்கள் விருப்பத்தை பார்க்கிறார். சவுல் தாவீது அழிய வேண்டும் என்று விருப்பம் கொண்டான். இதற்கு மேற்சாக செயல் புரிந்தான், தன் ஜீவனை இழந்தான். தேவ திட்டத்திற்கு சித்தத்திற்கு எதிராக விருப்பம் கொண்டால் நடக்காது, அது தீமையில் முடியும். ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் பவுல் தனது ஆற்றாமையை, அதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று விருப்பம் உள்ளது, ஆனால் தீமை செய்து விடுகிறேன் என்று புலம்புகிறான். அதை அங்கலாய்ப்பை பார்த்த ஆண்டவர் விடுதலை கொடுத்து புறஜாதிகள் தேவனிடத்தில் வர அவனை பயன்படுத்தி ஐரோப்பா முழுவதும் சபைகளை ஸ்தாபிக்க அவருக்கு பலன் கொடுத்தார், ஞானம் கொடுத்தார், வாய்ப்புகள் கொடுத்தார். அவன் விருப்பம் நிறைவேறியது. உங்களது விருப்பம் எதுவாக இருந்தாலும் கர்த்தரிடம் ஜெப சிந்தையோடு வையுங்கள், கேளுங்கள் விசுவாசத்தோடு, அத்தனை விருப்பத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். தகுதிக்கு தகுந்த விருப்பம் வேண்டும் என்று உலகம் சொல்லும். உங்களது தகுதியை பார்க்க வேண்டாம், கர்த்தரின் எல்லையை பாருங்கள், வல்லமையை பாருங்கள், அன்பு, தயை, கிருபை இவற்றை பாருங்கள். அதுக்கு தகுந்தாற்போல் கேளுங்கள், தருவார்.
நம்மை குறித்த கர்த்தருக்கு விருப்பம் உண்டு, திட்டங்கள் உண்டு. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு எட்டு ஒன்பது பத்தை வாசியுங்கள். அதை நம் மனதில் ஒரு விருப்பமாக வைக்கிறார். பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு சொல்கிறது, தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குவராயிருக்கிறார். தாவீதை ராஜாவாக்க வேண்டும் என்று கர்த்தர் விருப்பம் கொண்டார், திட்டம் வகுத்தார். தாவீது எத்தனை இடர்கள் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, தேவ திட்டத்திற்கு நான் இணங்கி போவேன் என்று விருப்பம், தாழ்மையும் தெய்வ பயம் நிறைந்தவனாயிருந்தான். தேவனுக்கு முன்பாக நின்றான், வழி நடத்தினார், உருவாக்கினார், உயரத்தில் வைத்தார். யோசேப்பு, தானியேல் இவர்களை உயர்த்த வேண்டும் என்று தேவனே விருப்பம் கொண்டார், திட்டம் வகுத்தார். இவர்கள் தேவனோடு இணைந்து கொண்டார்கள். அதுபோல உங்களையும் என்னையும் குறித்து தேவன் உயர்ந்த திட்டம் வழி விருப்பம் வைத்துள்ளார். அது நமக்கு புரியாவிட்டாலும் புலப்படாவிட்டாலும், கர்த்தாவே இப்படி இப்படி ஆக வேண்டும், கிடைக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று விருப்பம் என் இருதயத்தில் உள்ளது. அதையெல்லாம் உங்களோடு இணைத்து விடுகிறேன். உயர்ந்ததை சிறந்ததை கேளுங்கள். நான் விருப்பத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் சோம்பேறியாக இருக்க விரும்பவில்லை. உங்களது திட்டத்திற்கு நேராக அடியானை வழி நடத்தும். உமது விருப்பம் என்னுடைய விருப்பம் ஆகட்டும், உங்கள் திட்டம் என் திட்டம் ஆகட்டும் என்று தினமும் ஜெபியுங்கள். அவரது விருப்பம் திட்டம் வழி உங்களை குறித்து ஏற்றபடி உங்கள் உள்ளத்தில் ஒரு விருப்பத்தை உண்டாக்குவார், காரியங்களை வாய்க்கச் செய்வார், வழி நடத்துவார். இருக பிடித்து கொள்ளுங்கள். இது நிறைவேற முடியாமல் எத்தனை மலைகள் குன்றுகள் நடுவே நின்றாலும் பெயர்த்து புரட்டி தள்ளி நிறைவேற்றி முடித்து இவன் இவள் என் விருப்பத்துக்கு மாணவர்கள், விருப்பத்துக்கு உரியவர்கள் என்று உலகத்திற்கு காட்டுவார். அவருடைய திட்டத்திற்கு எதிராக உலகத்தில் எதுவும் நிற்க முடியாது. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது சித்தம் திட்டம் என் வாழ்வில் நிறைவேறட்டும், முழுமையாய் நிறைவேறட்டும் சுவாமி. நான் முழுமையாய் விருப்பத்தோடு என்னை அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.